கனவு மெய்ப்படுமா? விடியற்காலை, சுகமான மெத்தை மீது மென்மையாக நிமிர்ந்தாள் உட்கார்ந்தாள் இளம்பெண் சங்கவி. திரைச்சீலைகளுக்குள் நுழையும் பகலொளி குறைந்தபோது பறவைகளின் குரலோடு மலர்ந்த மல்லிகையின் மணமும் அவள் அறையில் பரவியது. அவள் கண்ட கனவினுள் அதே அறை இருந்தது, ஆனால் ஒரு மாய நிழலோடு. அவளின் நீண்ட கூந்தல் பனிக்காற்றைப் போல் மென்மையாக காற்றில் அசைந்தது. அவள் ஒரு இளஞ்சிவப்பு நிற சேலை அணிந்து பொன்னாடைகள் சூழ ஒரு தேவதை போல பிரகாசித்தாள். அவள் ஜன்னலின் அருகில் ஒருவன் உயரமாகவும் நயமான பார்வையுடனும் மெல்லிய சிரிப்புடன் நின்று கொண்டிருப்பதை பார்த்தாள். ஆனால் அவன் எதுவும் பேசவில்லை. பேசாவிட்டாலும் கூட பரவாயில்லை, அவன் அங்கு இருப்பதே போதும் என்று மகிழ்ந்தாள். "நான் உன்னை எதிர்பார்த்தேன்," என்றான் மெதுவாக. அந்த ஒரு வார்த்தையே போதும். அதற்குள் அவள் கண்ட கனவு முடிந்தது. கண் விழித்தாள் சங்கவி. அவளது இதயம் இன்னும் கனவிலேயே லயித்திருந்தது. மெத்தை பக்கத்தில் அமர்ந்தாள் சோம்பலானவாறே. ஆனால் அவள் முகத்தில் மென்மையான புன்முறுவல் பூத்தது. அழகான அவளுடைய அறை, பழமையான மரப்பணி கூட்டிய படுக்கை, வெளிச்சத்தில் திகழும் வண்ணத்திரைகள், புறத்தில் மலர்ந்த பூந்தோட்டம். என் கனவு நிஜமாகட்டும் என்றாள் தனக்குள். அவன் நிஜமாக ஒரு நாள் அவள் வாழ்வில் வருவான். நிஜமாகட்டும் அவள் கனவு.